ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் காவல்துறையினர் உறுதிமொழி ஏற்றனர். தமிழகத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்பட உள்ளதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அந்த வகையில் ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் நினைவாக தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் காவல்துறையினர் பணியின் போது அனைவரையும் சரிசமமாக நடத்துவோம் என்றும், காவல் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பேன் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் உறுதிமொழி வாசிக்க அனைத்து நிலை காவல்துறையினரும் காவலர் தின உறுதிமொழியை ஏற்றனர். மேலும் ஆயுதப்படை மைதானத்தில் உள்ள காவலர் நினைவுத்தூண் இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அனைவரும் மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தனர். காவலர் தினத்தையொட்டி பயிற்சி மைதானத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறை பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு உபகரணங்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டு உள்ளது.